வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே புகழ்பெற்ற குளக்கரை கருப்பசாமி கோவிலில் படுகளம் செய்தல் பின்னெழுப்புதல் நிகழ்ச்சி நள்ளிரவில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வீரப்பூரில் அருள்மிகு கன்னிமாரம்மன் கோவில் உள்ளது. பொன்னர் சங்கர் தங்காள், பெரிய காண்டியம்மன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களை கொண்ட புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி பெருந்திருவிழா நடைபெறும். கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான அண்ணன்மார் படுகளம் செய்தல் பின்னெழுப்புதல் எனும் தத்ரூப நிகழ்ச்சி படுகளத்தில் உள்ள குளக்கரை கருப்பசாமி கோவிலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். நள்ளிரவில் பலரும் திடீர் திடீரென மயங்கி விழவே உடனே அங்கு கோவில் தொண்டாற்றும் ஊழியர்கள் மயங்கியவர்களை தூக்கி வந்து ஆலயம் முன்பு வரிசையாக படுக்க வைத்து மஞ்சள் துணியை போர்த்தி வைத்தனர். இதையடுத்து அதிகாலை அம்மன் பூப்பல்லக்கில் பவனி வந்த பின் சிறுமி ஒருவர் அருள் வந்து ஆடியபடி அம்மனை நோக்கி சென்று சிறுமி தீர்த்த குடத்தை எடுத்துக்கொண்டு வந்து மயங்கிய நிலையில் வரிசையாக படுக்கை வைக்கப்பட்டிருந்தவர்களை சுற்றி வந்து தீர்த்தம் தெளிக்கவே தங்கள் மீது தீர்த்தம் பட்டதும் படுத்திருந்தவர்கள் துள்ளி குதித்து கொண்டு எழுந்து சென்றனர். இதையடுத்து அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. நள்ளிரவில் மயங்கிய பக்தர்கள் அதிகாலை வரை சில மணி நேரம் அசைவற்ற நிலையில் கிடந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த விழாவில் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் மட்டுமல்லாது கரூர், திருப்பூர், கோவை, ஈரோடு, நாமக்கல், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து வீரப்பூரில் பெரிய காண்டியம்மன் யானை வாகனத்திலும் பொன்னர் குதிரை வாகனத்திலும் எழுந்தருளி அன்னியாப்பூர் சென்று அம்பு போடும் வேடபரி நிகழ்ச்சி நடைபெற்றது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
வண்டிக்கிட்ட வாங்க.
தள்ளு, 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 தள்ளு.